வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் நேற்று சொன்ன மாதிரியே உங்களுக்கு அந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வெளியிட போகிறோங்க. அதாவது Margo கோஸ்டா ரோஸும் டபுள் லைட் ரோஸும் இன்க்ளூட் பண்ணி ஒரு காம்போ ஆஃபர் தாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா Margo Costa fourteen inch bottle மட்டும் தான் நமக்கும் கிடச்சிருந்தது. ஸோ அதான் சேல் பண்ணிட்டோம். இந்த டைம் வந்து சின்ன கவரில் கிடச்சதுனால உங்களுக்கு அதிலேயே ஒரு ஆஃபராக உங்களுக்கு கொடுத்துட்ருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல புட்டு புட்டு புட்டுன்னு அழகாக சூப்பராக வச்சுட்டே இருக்கும். பூ உதிர்றது லேட் ஆகுங்க, அதனால் உங்களுக்கு செடி ஃபுல்லாக பூவாக இருக்கிற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு இது எல்லாமே ஃபைவ் லிட்டர் கவர்லேயே வந்துருங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ரோஸோட ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டிலைட் ரோஸுங்க, சென்ட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அதிகமாக சென்ட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ரொம்ப வாசனையான ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சென்ட் ரோஸ் டபுள் டிலைட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நாங்கள் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டிடி ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோஸ் கன்ஃபார்மாக வந்துருங்க. நீங்கள் எந்த ரோஸ்னாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த காம்போ ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நாலு செடியில் உங்களுக்கு ரெண்டு செடி சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல்கட்டா ரோஸ் தாங்க. சொல்லவே தேவையில்ல, நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு கிளையிலே பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு மூட்டெல்லாம் வச்சுட்டே இருக்கும். கலர் சூப்பராக இருக்கும். இதை சில பேர் சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அது கலர் அந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகும். எல்லோவாக இருந்து லாஸ்ட்டாக வெயில் படும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சாக நல்லா மாறிட்டு இருக்குங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த ரோஸும் ப்ளஸ் இது கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரோஸும் இன்க்ளூட் ஆகுங்க. என்னென்ன பார்க்குறீங்களா? அதாவது நம்ம அரபிக் பன்னீர் தாங்க. கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இந்த அரபிக் பன்னீர். இந்த நாலு செடியில் உங்களுக்கு ரெண்டு செடி சூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அது எப்படி உங்களோட சூஸிங் அப்படின்னா உங்களுக்கு first D D rose and Margo Costa இந்த ரெண்டு ரோஸ்லேருந்து ஒரு ரோஸும், கல்கட்டா ரோஸ் இந்த அரபிக் பன்னீர் ரோஸ் இந்த ரெண்டு ரோஸ்லேருந்து ஒரு ரோஸுங்க. மொத்தம் உங்களுக்கு ரெண்டு செடி, நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு செடியும் சேர்த்து வெறும் இரநூறுவாய்க்கு உங்களுக்கு தரோம். நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அது இந்த அரபிக் பன்னீர்லாம் கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடியதான். ஏன்னா எப்போவுமே இது பூ நிறைய வச்சுட்டே இருக்கும். பூ முடிஞ்சோடனே கட் பண்ணால் உங்களுக்கு உடனே உடனே பூ வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சில அரபிக் பன்னீர்னு சொல்லிட்டு சில பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் டைம் வச்சா கொடி மாதிரி போயிடும். இது அந்த வெரைட்டி கிடையாதுங்க, நிறைய பூ கூடிய வெரைட்டி தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மார்கோ கோஸ்லாம் மறுபடியும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ இல்லை இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா பூ எல்லாமே சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.